விழாவின் முன் முன்னோடியாக இன்று காலை ஒரு பள்ளி மாணவ மாணவிகள் கொண்டு ஒரு பேரணி நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது நிகழ்ச்சியாக இந்த உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி.
தூய்மையே சேவை அக்டோபர் ரெண்டாம் தேதி வரை நடைபெறவுள்ள சுகாதாரமான புதிய பாரதத்தை உருவாக்க உறுதிமொழியேற்போம். வீடுகள், பள்ளிகள், தொடர்வண்டி நிலையங்கள், பேருந்து நிலையங்கள், நீர்நிலைகள் மற்றும் இதர பொது இடங்களில் தூய்மையை கடைபிடிப்போம் என்றும், வீடுகளில் இரட்டை உறிஞ்சி கட்டுவதுடன் அவ்வாறு கழிப்பறைகள் கட்டாதவர்களையும் கழிப்பறைகள் கட்டச் செய்து திறந்த வெளியில் உருவாக்க பாடுபடுவோம் என்றும், கழிப்பறை பயன்படுத்துவதுடன் சுகாதார பழக்கங்களையும் கடைபிடிப்போம் என்றும், குறைத்தல், மறுசுழற்சி மற்றும் மறுபயன்பாடு என்ற கோட்பாட்டின்படி திடம் உறுதியேற்போம். நன்றி. இந்த இரு வாரங்களுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு தூய்மையே சேவைங்கிற ஒரு இயக்கத்தை ஒரு முழு மூச்சோட நம்ம மாவட்டத்தில் நம்ம தான் இந்தியா பூராவே இன்னைக்கு இந்த உறுதிமொழி இன்னைக்கு எடுக்கிறோம். இது இந்த பதினஞ்சு நாட்களை வந்துட்டு நம்ம வீடு, நம்முடைய சுற்றுப்புறத்தை இங்க எடுக்கிற அந்த உறுதிமொழியோட போகாம கண்டிப்பா வந்துட்டு அதை செயல்படுத்தணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். அதுக்குண்டான எல்லா விதமான நடவடிக்கைகளும் மாவட்ட நிர்வாகம் சில பிளான்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி பிளான் நாங்கள் பண்ணும்போது வந்து அதுக்கு எல்லாரும் மாவட்ட நிர்வாகத்துக்கு உங்களுடைய மேலான ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என எல்லோரையும் மித்த பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.